ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போ தான் என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கை தோலெல்லாம் சீவிட்டு ஒரு கிரேட்டர் வச்சு இந்த மாதிரி சீவி எடுக்க போகிறேன். இப்போது உருளைக்கிழங்கு சீவியாச்சு. இதை ஒரு தண்ணியில் 2லேருந்து 3 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்படி செய்யும்போது நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா கிறிஸ்பாக வரும் ஃப்ரை பண்ணும்போது. இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இதை ஒரு துணியில் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இன்னொரு துணியை வச்சு இதில் இருக்க ஈரப்பதத்தெல்லாம் தொடச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம சீவி எடுத்த உருளைக்கிழங்க பொரிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டில் அடுப்பை ஹையில் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் இது மாதிரி செஞ்சால் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லேஸு kurkure இது மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ இதை ஃப்ரை பண்ணியாச்சு. அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. அதே பேனில் ஒரு 2லேருந்து 3 கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே பேனில் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கலாம். முந்திரி இருந்ததுன்னா அதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது முக்கால்வாசி அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா திராட்சை சேர்த்துக்கோங்க. நான் கருப்பு திராட்சை சேர்த்துருக்கேன். அதையும் வறுத்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கப்பு அவல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அவல் நல்லா பொரிஞ்சு வரணும் இந்த அளவுக்கு. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அவல் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் பொட்டுக்கடலையும் கருவேப்பிலையும் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா அந்த ஹீட்லேயே நல்லா ஃப்ரை ஆகிடும் பொட்டுக்கடலை. இதையும் நம்ம வறுத்த வேர்க்கடலையோடு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பொரிச்சு எடுத்த பொட்டேட்டோவையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு மெலன் சீட் சேர்த்துருக்கேன். இதோட பூசணி விதைகளையும் சேர்த்துருக்கேன். அதை எடுத்து தனியாக வச்சுட்டு அதே பேனில் ஒரு 1/4 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இது கூட நான் தாமரை விதைகளையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சதோடு இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட உங்களுக்கு இன்னும் விருப்பமான நட்ஸும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க.
இதோட சர்க்கரையை பவுடர் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட மேங்கோ பவுடரும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன் நான். மேங்கோ பவுடர் என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கல. மேங்கோ பவுடர் சேர்க்கும் போது நல்லா புளிப்பு டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா ஸ்நாக்ஸ் ரெடி. Thank you.